வணக்கம் குறிஞ்சி டெக்ஸ். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சூப்பரான ட்ரெண்டிங்கான வைரலான ஒரு ஃபேப்ரிக். அது என்ன ஃபேப்ரிக்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் சில்க் சேலை. இந்த சேலை இப்போ ரொம்ப ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ஆன்லைனில் வெளியில் பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா, தொள்ளாயிரரூவா, ஆயிரரூவா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடையில் இது அழகான கலர்ஸில் மொத்தம் பதினஞ்சு கலர் உங்களுக்கு கிடைக்கும். பதினஞ்சு கலருமே ரொம்ப சூப்பரான கலரு. அதை நான் ஒரு ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விற்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் டபுள் நைனுக்கு நாங்கள் ஃப்ரீ டெலிவரி தர்றோம். இது வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜெட் ஒர்க்கில் வரும். சாஃப்ட் பூனை மெட்டீரியலில் ஃபுல் ஸ்டோன் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் யூஸும் பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமான சேலை. இதோட கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலர்ஸ் எல்லாமே எல்லா பேருக்குமே பிடிக்கும். வேணுன்றவங்க மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. இதோட கலர் நான் இப்போ ஒன்றுன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.